திருவொற்றியூர்லேருந்து
திருவொற்றியூர்லேருந்து கிளம்புறார். திருவொற்றியூர் எல்லையை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சாராம். ரெண்டு கண் பார்வையும் மங்கி போய்விட்டது. கண் பார்வையை சுவாமி பறிச்சுடுறார். இவருக்கு தெரிஞ்சிருது. அந்த இடத்துலேருந்து பதிகமெல்லாம் பாடுறார். அந்த அந்த பதிகமெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ரொம்ப அழகாக ஒரு உவமையெல்லாம் சொல்லுவார். பால் கறக்கும்போது, ஆட்டுப்பால் கறக்கும்போது அதுக்கு பின்னங்காலை இப்படி நகர்த்தி வச்சுக்கிட்டு பின்னாடி உட்காந்து பால் கறப்பான். அப்போது சமயத்தில் அந்த ஆடு வந்து அந்த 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 வலியில சமயத்தில் புழுக்கை இட்டுடும். அந்த ஆட்டு புழுக்கை பால் குடத்தில் விழுந்துரும். ஆனால் அந்த ஆட்டுக்காரர் அதை ஒரு தோஷமாக நினைக்க மாட்டான் தெரியுமா? புழுக்கை வாரியும் கொள்வாரும் பாரு. அந்த மாதிரி கன்னிகளுக்காகன்னு தனியாக கட்டி கொடுக்கக்கூடிய எல்லா இடமுமே கன்னி மாடம் தான், கன்னி மாடம் தான்.
எல்லா இடமுமே கன்னிமாடம். கோயில்லையும் அந்த மாதிரி கன்னிமாடம்னு இருக்கு.
அந்த மாதிரி கோயில் வாசல்ல ஒரு இடம். அங்கே இந்த அம்மையார் அங்கே ஒரு காட்சி ஒன்றை காண்கிறார். அதன் பக்கத்தில் சம்பந்தம் இல்லாதவர்கள் யாரும் போகக்கூடாது. அவர்கள் அதுக்குள்ளே அந்த பெண்கள் இருந்து அவங்க தொண்டாற்றக்கூடியதான ஒரு இடம் அது. அந்த மண்டபத்தை கடந்து சுவாமிகள் எழுந்தருளக்கூடிய சுந்தரர்படி அந்த வீதியில வரும்போது தடார்னு அந்த கன்னி மாடத்திலிருந்து ஒரு திரை விலகி ஒரு முகம் மட்டும் வெளிப்பட்டு, அதனால இவங்க பயந்து போயிடுறாங்க. ஒருவேளை இவளுடைய அந்த சித்தம் அவ்வளவு வீரியமானதோன்னு நினைச்சு, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க தாண்டி ஒருவேளை இவன் நினைக்கிறபடி இவ சுவாமிக்கு தான் போல் இருக்கு, நாம ஏதானா விபரீதமா இவளை வற்புறுத்தியா இருக்கா கல்யாணம் பண்ணி வச்சுடலான்னு பார்த்தா அவங்களுக்கு அது அதமா போகுதேன்னு சொல்லி அம்மையார் மாதிரி அது.
அதிர்ஷ்டம் இல்லாதவங்க காரைக்கால் அம்மையார்
அதனால இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய், அதனால தான் சுந்தரர் மட்டும் நால்வர் கல்யாண அலங்காரத்தில் இருப்பார்.
அலங்காரத்தோடு தான் இருப்பார். இப்போ
நால்வர்லேயே எப்பயுமே சுவாமி சுந்தரர் தான் எப்பயுமே கையில் அந்த பூச்செண்டு எல்லாம் வச்சுக்கிட்டு கல்யாண மாப்பிள்ளையாகவே நித்தியம் காட்சி தரக்கூடியவர். அந்த நிலையில சுவாமிகள் எழுந்தருளி போது அம்மையாரும் பார்க்கிறார். சுந்தரர் நேராக உள்ள போயிட்டு அவருக்கு எதுவானாலும் சுவாமி தான். அதனால தியாகராஜா கிட்ட அந்த கன்னி மாடத்தில் அந்த பெண்ணை பார்த்தேன்னு விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி.
thamizh alai aanmikam நேயர்களுக்கு வணக்கம். அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ற ஒரு அருமையான தலைப்பில் தர்மயாதீன புலவர் முனைவர் திரு மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள் தொடர்ந்து அதை பற்றி நம்மிடையே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைய அந்த தலைப்பில் சுந்தரருக்கு கண் பார்வை போய் கண் பார்வை திரும்பவும் வந்தது. கண் பார்வையை திருப்பி அளித்தவர் சிவபெருமான், தெரிந்ததுதான். அவருக்கு எந்த தளத்தில் கண் பார்வை போயிற்று, திருப்பி எந்த தளத்தில் கண் பார்வை வந்தது, அந்த அதிசயத்தின் பின்னணி என்ன, அதில் நடந்த கதை என்ன என்பதை சுவாரஸ்யமாக நம்மிடையே விளக்குவதற்கு திரு மதுசூதனன் கலைச்செல்வன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தலைப்பை நான் ரொம்ப நீட்டி முழைக்கி பெருசாகவே சொல்லிட்டேன், நீங்களே ஆரம்பிச்சிடலான்னு நினைக்கிறேன். சுந்தரருக்கு வந்து இது வந்து அவர் வந்து தோழர் வேற, எம்பிரான் தோழரா தம்பிரான் தோழர்.
தம்பிரான் தோழர்.
தம்பிரான் தோழருக்கு இது வந்து கொஞ்சம் சுவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண் பார்வை போய் கண் பார்வை வந்தது, எங்கே ஆரம்பித்து எங்கே முடிஞ்சுது?
அருளாளர்கள் வரலாறு எல்லாமே சுவையுடையது தான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இன்னும் நமக்கு நம்மோட கொஞ்சம் நெருங்கி இருக்கக்கூடியது போலே அது தோன்றும். சுவாமிகள் தொண்டை நாட்டு யாத்திரையாக புறப்பட்டு வரார். அவர் திருவாரூர்ல எழுந்தருளி இருக்கார். திருவாரூர்ல பறவையார்னு ஒரு அம்மையாரை திருக்கல்யாணம் செய்து கொண்டிருக்கார். அந்த அம்மையார் ருத்ரகணிகையர் குலத்திலே வந்தவர். எம்பெருமானுக்காக, தியாகராஜ பெருமானுக்காக ஆடிப்பாடி தொண்டு செய்யக்கூடிய உயர்ந்த ஒரு குலத்தைச் சேர்ந்தவள் அந்த அம்மையார். சுவாமிகள் அவரை திருக்கல்யாணம் செய்து கொண்டு அந்த தலத்திலேயே எழுந்தருளியிருக்கார். அங்கேயே சில அற்புதங்கள்லாம் நடந்து சுவாமிகள் பல யாத்திரைகளுக்கு அப்பப்போ தரிசனம் பண்றதுக்காக போயிட்டு மற்ற தலங்கள்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரார். அந்த விதத்திலே அவர் இங்கே தொண்டை நாட்டு யாத்திரையாக வந்திருக்கிறார். அப்போ திருவொற்றியூர் திருத்தலத்துக்கு வரார். அந்த திருவொற்றியூர் தலம் சென்னை நகரத்தினுடைய வடக்கு பகுதியிலே கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய மிக தொன்மையான ஒரு பெரிய தலம். அந்த தலத்திலே ஆதிபுரீஸ்வரராக சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த தலம் படம்பக்கநாதர்னு பேரு.
படம்பக்கநாதர்.
அந்த தலத்திற்கு சுவாமிகள் வந்து சேர்ந்து அங்கே ஒரு காட்சியை கண்டார். என்னன்னா, கோயிலுக்கு முன்னே கன்னிமாடம்னு ஒரு பகுதி இருக்கு. அது கன்னி பெண்கள் இறைவனுக்கு தொண்டாற்றணும்னு சொல்லி விருப்பப்படுபவர்கள்.
ஒரே ஒரு சின்ன கேள்வி, அந்த கன்னிமாடம் வந்து அரண்மனையிலெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது
அந்த மாதிரி கன்னிகளுக்காகன்னு தனியாக கட்டி கொடுக்கக்கூடிய எல்லா இடமுமே கன்னிமாடம் தான்.
எல்லா இடமுமே கன்னிமாடம், கோயில்லையும் அந்த மாதிரி கன்னிமாடம்னு இருக்கு.
கன்னிமாடம் தான். அந்த மாதிரி கோயில் வாசல்ல ஒரு இடம். அங்கே இந்த அம்மையார் அங்கே ஒரு காட்சி ஒன்றை காண்கிறார். அதன் பக்கத்தில் சம்பந்தம் இல்லாதவர்கள் யாரும் போகக்கூடாது. அவர்கள் அதுக்குள்ளே அந்த பெண்கள் இருந்து அவங்க தொண்டாற்றக்கூடியதான ஒரு இடம் அது. அந்த மண்டபத்தை கடந்து சுவாமிகள் எழுந்தருளக்கூடிய சுந்தரர்படி அந்த வீதியில வரும்போது தடார்னு அந்த கன்னிமாடத்திலிருந்து ஒரு திரை விலகி ஒரு முகம் மட்டும் வெளிப்பட்டு தொடுத்த மலர்களை யார்ட்டையோ கொடுத்து சுவாமிகிட்ட கொடுத்துட சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தார். அந்த பெண்மணியும் சுவாமியை பார்த்துடுறார். அவங்களும் பார்த்துடுறாங்க. அவங்க யாருன்னா சங்கிலியார்னு அவங்களுக்கு திருநாமம். அவங்க சென்னைக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த ஞாயிறு அந்த தலத்திலே வேளாளர் குலத்தில் பிறந்த பெண். அவங்க தாய் தந்தையர் நல்ல செல்வந்தர்கள். திருமண பருவம் எய்திய போது அந்த பெண்ணை திருக்கல்யாணம் செய்து வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த பெண்ணுக்கு சிவபெருமானுக்கு தொண்டு செய்து வாழ்வதுதான் வாழ்க்கையினுடைய குறிக்கோள்ங்கிற அளவில் அவங்களுடைய எண்ணம். அதை தாண்டி பெற்றோர்கள் வந்து இன்னாருக்கு திருமணம் பண்ணலாமான்னு ஒரு குறிப்பிட்ட வரனை சொல்லி பேசிக்கொண்டிருக்கும் போதே அந்த வரனுக்குரியவன் இறந்துபட்டு போறான். அதனால இவங்க பயந்து போயிடுறாங்க. ஒருவேளை இவளுடைய அந்த சித்தம் அவ்வளவு வீரியமானதோன்னு நினைச்சு அதிர்ஷ்டம் இல்லாதவங்களை தாண்டி ஒருவேளை இவன் நினைக்கிறபடி இவ சுவாமிக்கு தான் போல் இருக்கு, நாம ஏதானா விபரீதமா இவளை வற்புறுத்தியா இருக்கா கல்யாணம் பண்ணி வச்சுடலான்னு பார்த்தா அவங்களுக்கு அது அதமா போகுதேன்னு சொல்லி அம்மையார் மாதிரி அது.
அதிர்ஷ்டம் இல்லாதவங்க காரைக்கால் அம்மையார்
அதனால இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய் ரொம்ப எல்லாம் பேசி பார்த்து கடைசியில இந்த திருவொற்றியூர் தியாகராஜ பெருமான் கோயிலில் கன்னிமாடத்திலே இந்த பெண்ணை இருத்தி விடுகிறார்கள். அந்த அம்மையார் அங்கிருந்தபடி தியாகராஜ பெருமானுக்கு தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய ஒரு காலச்சூழல். அப்போதான் சுந்தரரை பார்க்கக்கூடிய இந்த காட்சி.
இளம்பெண் அந்த அம்மையாரும். சுவாமிகள் நித்திய கல்யாண வேஷத்துல இருப்பார் சுந்தரருக்கு. ஏன்னா ஒரு திருக்கல்யாணத்தை நான் தடுத்து நிப்பாட்டினேன், அதனால நித்தியமும் கல்யாண வேஷத்துல இருன்னு என்றும் திருமணக்கோல பெருமான்னு ஆச்சாரியர்கள் பாடுவாங்க அவரை. அதனால தான் சுந்தரர் மட்டும் நால்வர் கல்யாண அலங்காரத்துல இருப்பார்.
அலங்காரத்தோடு தான் இருப்பார். இப்போ
நால்வர்லயே எப்பயுமே சுவாமி சுந்தரர் தான் எப்பயுமே கையில் அந்த பூச்செண்டு எல்லாம் வச்சுக்கிட்டு கல்யாண மாப்பிள்ளையாகவே நித்தியம் காட்சி தரக்கூடியவர். அந்த நிலையில சுவாமிகள் எழுந்தருளி போது அம்மையாரும் பார்க்கிறார். சுந்தரர் நேராக உள்ள போயிட்டு அவருக்கு எதுவானாலும் சுவாமி தான். அதனால தியாகராஜா கிட்ட அந்த கன்னி மாடத்துல அந்த பெண்ணை பார்த்தேன்னு விஷயத்தை எல்லாத்தையும் எடுத்து சொல்லி நமக்கும் அவளுக்கும் திருக்கல்யாணம் செய்து வைக்கும்படியான்னு ஒரு பேச்சுக்கு போயிடுறார்.
சுவாமிகிட்டே கேட்குறாரு,
எதையுமே சுவாமிகிட்ட தான் கேட்பார். அதனால தான் சுந்தரர் பாடல்களில் காசு பணம் வேணும்னாலும் சுவாமிகிட்ட தான் கேட்பார். எல்லாத்தையும் கேட்டுட்டு பெரிய பட்டியெல்லாம் போட்டு கேட்டுட்டு இதெல்லாம் தூக்கிட்டு நான் திருவாரூர் போனோம், அதுக்கு குதிரையும் கொடுன்னு அதையும் கேட்டுடுவார். ஆளு சேனை அத்தனையும் சுவாமிகிட்ட கேட்டு பின்ன இதுக்கு சுமக்கூலி யாரானா கேட்டானா அதுக்கு நான் எங்கே போறது, இப்போ ஆளையும் கொடுத்து குதிரையும் கொடுத்து ஏற்றி கொண்டு இப்படித்தான் இவர் எப்பயுமே கேட்பார். அந்த விதத்தில் இங்கேயும் போய் இது முக்கியமான விஷயமாச்சேன்னு சுவாமி கிட்ட எல்லாத்தையும் சொல்றார். சிவபெருமானும் அதை அங்கீகரிக்கிறார். அம்மையார் கனவுல போய் சுவாமி சில விஷயங்கள்லாம் சொல்றார். ஒரு மாதிரி அந்த பரிமாற்றங்கள்லாம் நடந்து முடிஞ்சு திருக்கல்யாணத்துக்கு எல்லாம் சித்தம் ஆயிடுது. ஆனா அந்த அம்மையாருக்கு மனசுல ஒரு சின்ன எண்ணம், இவரோ பல தலங்களுக்கும் தரிசனம் பண்ணிட்டு போறார், நாம இங்க கன்னிமாடத்துல இருக்கோம், இவரை கல்யாணம் பண்ணிட்டு இங்க இருந்துட்டு இவர் யாத்திரையெல்லாம் புறப்பட்டு போயிட்டாருன்னா அது சரிபடாதேன்னு சொல்லி அந்த அம்மையார் அவர்கிட்ட சுவாமிகிட்ட இதை விண்ணப்பமா சொல்ல, சுவாமி என்ன சொல்றார், நீ கவலைப்படாத, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா ஒரு சத்தியம் பண்ணி கொடு, திருவொற்றியூரை விட்டு நீ போகக்கூடாதுன்னு சத்தியம் பண்ணி கொடுன்னு கேட்கிறார். சுவாமி சொல்றார், இப்படி கேட்டு வாங்கிக்கோன்னு. அந்த அம்மையாரும் யோசிக்காம நாளைக்கு கல்யாணத்தப்போ நீ சுவாமி சன்னதியில நிப்பாட்டி எக்காரணத்தை கொண்டும் திருக்கல்யாணத்துக்கு அப்புறமா நீ திருவொற்றியூரை விட்டு போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்னு சுந்தரர்கிட்ட அந்த அம்மையார் சொல்றாங்க. சுந்தரருக்கு ஒரு பக்கத்துல அந்த அம்மையார் பேர்ல ஆசையெல்லாம் இருந்தாலும் திருவாரூர் தலத்தை விடுத்து அவரால் இருக்க முடியாது. அதனால இது விபரீதமா இருக்கே இந்த சத்தியம்னு சொல்லி ரொம்ப யோசிச்சு சுவாமி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அவருக்கு தெரியாத சங்கிலியார் மனசுல கனவுல போய் சுவாமி தான் இதெல்லாம் கேட்க சொன்னதுன்னு இந்த மாதிரி சங்கிலி கேட்கிறாள், அதனால நாளைக்கு வந்து கல்யாணத்தப்போ நான் சுவாமி சன்னதியில சத்தியம் பண்ணி தரப்போறேன், நீ என்ன பண்ற, நான் சத்தியம் பண்ணி தர அந்த க்ஷண பொழுதுக்கு இங்கே இருந்து புறப்பட்டு வாசல்ல இருக்கிற அந்த ஸ்தல விருட்சத்துல போய் அங்கே ஆவேசிச்சிரு, நான் சத்தியத்தை நீ இல்லாத இடமா நினைச்சுக்கிட்டு பொய் சத்தியமா பண்ணிடுறேன், அதுக்கப்புறமா நீ திருப்பி இங்கேயே வந்து இருக்கலாம்னு சொல்லவும் சுவாமி அதுக்கு சுந்தரர்கிட்ட சரின்னு சொல்றார். நீ பண்ணும்போது நான் இங்கே இல்லாம வாசல்ல அந்த மகிழ மரம் இருக்கேன், அந்த ஸ்தல விருட்சத்துல இருக்கேன்னுறார். சுந்தரர் இப்படி நகர்ந்தாரோ நேரா சங்கிலியார் கனவுல போயிட்டு அப்புறமா நாளைக்கு சன்னதியில எல்லாம் சத்தியம் பண்ணி தர வேண்டாம், நேரா மகிழ மரத்தை அடிக்கு வா, அங்க சத்தியம் பண்ணித்தான்னு சொல்லி நீ வற்புறுத்தி சத்தியத்தை அங்க வாங்கிக்கோன்னுடுறார்.
மகிழ மரத்துக்கு வர சொல்லிடு.
சுவாமி ஆக்ஞை அது. கார்த்தால கல்யாணம், எல்லார் கனவுலையும் போய் கல்யாணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லிட்டார்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
திருவொற்றியூர் சுந்தரர் எல்லாமே இப்படிதான் இருக்கும். திருவொற்றியூர் அடியார்கள் அத்தனை பேரும் ஒன்னா பெரிய பிரம்மாண்டமா அந்த கல்யாணத்தை செய்யும்படியா சுவாமி பணிக்கிறார். கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடெல்லாம் ஆகி சுவாமி சன்னதியில இந்த சத்தியத்தை பண்ணித்தர வேண்டிய கட்டம். அப்போ சுந்தரருக்கு என்னன்னா, சுவாமிகிட்ட தான் நம்ம சொல்லிட்டோமே, அந்த சுவாமி இப்போ மகிழ மரத்தடியில இருப்பார், இவர் வந்துடுறார். அம்மையார் அந்த இடத்துல நிப்பாட்டி இதெல்லாம் நமக்குள்ள நடக்கிற தனிப்பட்ட விஷயம், இதை சுவாமி சன்னதியில வச்செல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஸ்தல விருட்சமும் சுவாமி சன்னிதானமாக தான் கணக்கு, அதனால நீங்க வெளியில வாங்க, வெளியில பிரகாரத்துல மகிழ மரத்தடியில சத்தியம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கவும் சுந்தரருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கல்யாண அவசரம், எல்லாரும் இருக்காங்க, ஆனதாகட்டும்னு போய் மகிழ மரத்தடியில ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்துட்றார். விசேஷமா திருக்கல்யாணம் ஆகுது சங்கிலியாரோட. திருவொற்றியூர்ல ரெண்டு பேருமா எழுந்தருளி இருந்து சிவதர்மங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அங்க வாழக்கூடிய ஒரு காலத்துல திடீர்னு வசந்த காலம் வருது.
மீதி எல்லாத்தையும் கடந்து வந்துட்டார். எல்லா காலமும் முடிஞ்சு வசந்த காலம் வந்தது. சேக்கிழார் அதை ரொம்ப பெருமையா சொல்லுவார். அந்த வசந்த காலத்துக்குன்னு ஒரு காத்து உண்டு. ஒவ்வொரு காலத்துக்கும் வெவ்வேறு திசையிலேருந்து வரும். ஒரு காத்து கொஞ்சம் புழுக்கமா இருக்கும், ஒரு காத்து வருடி கொடுக்கும், ஒரு காத்து ரொம்ப சில்லிட்டு போகும். அந்த மாதிரி வெப்பநிலைக்கு ஏற்றாற் போலே திசை மாறி வரக்கூடிய காற்றுல இது தெற்கே இருந்து வந்த அந்த வசந்த காற்று வர வேகத்துல என்ன பண்ணுச்சான், பொதிகை மலையிலிருந்து குளிர்ச்சியை இன்னும் சுமந்து கொண்டு அந்த குளிர்ச்சியில கலர்ந்திருந்த பொதிகைக்கே உரிய சந்தன வாசம் இதையெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து சுந்தர சுவாமிகள் திருமுகத்திலையும் மார்பிலையும் முட்டை, சுவாமி ஆகா வசந்த காலம் வந்துருச்சு போல இருக்கே, இந்த வாசம் எல்லாம் வருதே, இந்த குளிர்ச்சி வந்துருச்சேன்னு நினைச்ச பொழுதுல அவருக்கு வசந்த காலம்னா திருவாரூர்ல தியாகேச பெருமானுக்கு வசந்தோத்சவம் நடக்கும் அப்படின்னு அந்த எண்ணத்தோட சேர்ந்து தியாகராஜா வீதியில புறப்படுறாருன்னா பரவையார் அங்க ஜதி சொல்லி ஆடுவாளே, சுவாமிக்கு முன்னாடியே ஆடிக்கிட்டு போவாளே, இசை பாடுவாளே, இந்த காட்சியெல்லாம் பார்க்காமல் நான் இங்க எப்படி இருக்கிறதுன்னு மனசு கொள்ளலை. முழுக்க முழுக்க அவருக்கு ஏதோ விட்டுட்டு போனாருங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. அது சிலர்லாம் புராணம் சொல்லும் போது அந்த மாதிரி தப்பு பண்ணிடுறாங்க. அந்த அந்த அளவுலலாம் நம்மள மாதிரி சுவாமியை பார்க்கவே கூடாது. அவருக்கு வசந்த காலம் வந்துருச்சுன்னா திருவாரூர்ல இருக்கணும். தியாகராஜ பெருமான் வசந்தோத்சவம் கண்டருளும் போது வேற என்ன நமக்கு வேலை, அங்கிருந்து அவர் அந்த அந்த அழகை பார்க்கணும், வசந்தத்தில் அவர் ஆடக்கூடிய அஜபா தாண்டவத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு சுந்தரர் அன்னைக்கு ராத்திரியே சுவாமிகிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறார். தியாகராஜாட்ட விண்ணப்பம் பண்ணி கிளம்பிடுறார்.
திருவொற்றியூர்லேருந்து
திருவொற்றியூர்லேருந்து கிளம்புறார். திருவொற்றியூர் எல்லையை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சாராம். ரெண்டு கண் பார்வையும் மங்கி போய்விட்டது. கண் பார்வையை சுவாமி பறிச்சுடுறார். இவருக்கு தெரிஞ்சிருது. அந்த இடத்துலேருந்து பதிகமெல்லாம் பாடுறார். அந்த அந்த பதிகமெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ரொம்ப அழகா ஒரு உவமையெல்லாம் சொல்லுவார். பால் கறக்கும் போது, ஆட்டுப்பால் கறக்கும் போது அதுக்கு பின்னங்காலை இப்படி நகர்த்தி வச்சுக்கிட்டு பின்னாடி உட்காந்து பால் கறப்பான். அப்போ சமயத்துல அந்த ஆடு வந்து அந்த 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 வலியில சமயத்துல புழுக்கை இட்டுடும். அந்த ஆட்டு புழுக்கை பால் குடத்துல விழுந்துரும். ஆனா அந்த ஆட்டுக்காரர் அதை ஒரு தோஷமா நினைக்க மாட்டான் தெரியுமா? புழுக்கை வாரியும் கொள்வாரும்.
ஓ,
கையை இப்படி விட்டு அந்த புழுக்கை மேலோட மிதக்குது இல்லையா, அதை எரிஞ்சிட்டு அப்படியும் கொள்ளுவானாம்.
அப்படியே எடுத்து
அந்த மாதிரி ஏதோ என்னோட சேர்ந்து கொஞ்சம் தோஷமும் வந்துருச்சு, அதை வாரி எரிஞ்சிட்டு இல்லை நீ பார்க்கணும்னு இது எடுத்துட்டேங்கிற அளவில் அவர் நிறைய பதிகங்கள்ல அதை குறிப்பு கொடுத்துக்கிட்டே வரார்.
கண்ணு மாதிரி எடுத்துட்டியே,
நேரா அங்கேருந்து வடதிருமுல்லை வாயில் போறார். பாசுபதா பரஞ்சுடரேன்னு சொல்லி அந்த எம்பெருமானை பாடுறார்.
கண்ணு இல்லாமே.
கண் இல்லாத நிலையிலேயே பாடுறார். அந்த அதிலேயே சங்கிலியாருக்கு இது மாதிரி செஞ்சதுனாலேன்னு சில குறிப்புகள் எல்லாமும் வச்சே பாடுறார். இதெல்லாம் செஞ்சுட்டு நேரா திருவெண்பாக்கம் போறார். திருவெண்பாக்கத்துக்கு போய் அங்க நின்று இவர் சாமியை பார்த்து உளீரோன்னு கேட்கிறார். நீங்க தான் இருக்கியா, உன் கோயில் வாசலுக்கு வந்தும் எனக்கு கண்ணு தெரியாம இருக்கே, நீ இருந்தா அப்படி விடக்கூடாதே அப்படின்னு சொன்ன உடனே இவர் உளீரோன்னு அது ஒரு மாதிரி கிண்டலா கேட்கிறார். இருக்கீங்களான்னு குரல்ல கேட்கவும் சுவாமி வந்து ஓ உளவும் போதீர் அப்படின்ட்டாராம். நான் இங்கே தான் இருக்கேன் போயிட்டு வா அப்படின்ட்டாராம். நீ இருக்கியான்னு கேட்டா இருக்கேன்னு சொன்ன பதில் அது, அவ்வளவுதான். அப்போ கண் பார்வை தெரியாமல் இது மாதிரி வந்த நிலைக்கு அவருக்கு ஒரு தண்டு கொடுத்தாராம் சுவாமி. கண் பார்வை கேட்டு வந்தா ஊன்றி நடந்து போகணும்னு ஒரு தண்டை கொடுத்தாரேன்னு ஒரு கோபம் வேற. அதை அந்த ஸ்தலபுராணத்தை சொல்லும்போது அதை வீசியே அடிச்சாருன்னுலாம் சொல்லுவாங்க.
ஓ,
திருப்பி சுவாமி பக்கத்துல கோயிலை பார்த்து இப்படி தூக்கி போட்டாருன்னா அந்தந்த ஸ்தலத்துக்கு ஒரு விசேஷமா சொல்றது. இப்படியெல்லாம் அனுபவித்துக் கொண்டு நேரா காஞ்சிபுரத்திற்கு எழுந்தருளி திருக்காம கோட்டத்துல அறம்வளர்த்த நாயகியாக இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகையை தரிசனம் பண்றார்.
தர்ம சம்வர்த்தினி.
அது அம்மா அவ காட்சி தந்ததுனால பிள்ளைப்படும் துயரை பார்த்து அவளால் பொறுக்க முடியாமல் மனித உடம்புல இடப்பாக கூறு அம்பிகையினுடையது. அதனால தான் ஹிருதயம் இங்கே துடிக்குது. இது சக்திங்கிறதுனால தான் ஹிருதயத்தை சுவாமி இங்கே இடது பக்கத்தில் வச்சிருக்கார். இதுதான் சக்தி, இது நிற்கிற மட்டும்தான் எல்லாம். அந்த சக்தி தத்துவத்தை காட்டி கொடுக்கறதுனால இடபாகம் அம்பிகைக்குரியதானபடியால இடக்கன் பார்வையை அங்கேயே கொடுத்துட்றா அம்பிகை.
ஓ, ஒரு அங்கேயும் போய் பாடுறாரா?
காமாட்சி சன்னதியில சுவாமி அம்பிகை வணங்குறார். ஒரு கண் பார்வை கிடைச்சிடுது. நேரா கச்சி ஏகம்பத்துக்கு புறப்பட்டு போய் இந்த அனுபவத்தை முழுக்க ஆலந்தான் உகந்த அமுது செய்தானேன்னு ஒரு பதிகத்துல பதிவு பண்ணிடுறார். காலகாலனை கம்பனெம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறேன்னு சொல்லிடுறார்.
ஆஹா ஆஹா.
ஏகாம்பரேஸ்வரராக ஏ கம்பனை கம்பனை காண கண் அடியேன் பெற்றவாறே, உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு கண் பார்வை கிடைச்சிருச்சேன்னு அதை முழுக்க பதிவு பண்றார். அதுல ஆலந்தான் உகந்த அமுது செய்தானை அப்படின்னு ஆரம்பித்து அந்த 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 பதிகம் முழுவதும் அம்பிகை சிவபூஜை செஞ்ச விஷயத்தை சொல்றார்.
மணலால லிங்கம்
மணலால லிங்கம் பிடித்து அம்பிகை சிவபூஜை செய்து அந்த ஸ்தலத்தை நமக்காக ஏற்படுத்தி கொடுத்த சிறப்பை அந்த ஆலந்தான் உகந்து பதிகம் முழுக்க சொல்றார். இன்னைக்கும் அந்த பதிகம் பாராயணம் பண்ணும்போது இடக்கன் நோய் இருக்கக்கூடியவங்க அறுவை சிகிச்சைக்கெல்லாம் போறவங்களுக்கு அதை ஒரு மருந்து போலே சொல்றது தான். அது நிறைய பேருக்கு பயன் கொடுத்துருக்கு. மங்கி போகக்கூடிய காலத்துல எல்லாம் அது ஒரு துணையாக இருந்திருக்குன்னு பார்க்கிறோம். அதனால தான் அற்புதங்கள் தான் பதிகங்களுடைய சிறப்பு.
குணமாயிருக்கு.
அற்புதங்களை இன்னி வரைக்கும் அது நிகழ்த்தி கொண்டிருக்குன்னு பார்க்கிறோம். அந்த விதத்துல சுவாமிகள் செய்த சிறப்பு இந்த பதிகம் அங்க அந்த அந்த பதிகத்துல இதை பதிவு பண்ணிடுறார். காண கண்ணடியேன் பெற்றவாறேன்னு, காலகாலனை கம்பனெம்மானேன்னு ஒரு ஒரு இதுலையும் பெரிய கம்பனை காண கண்ணடியேன் பெற்றவாறேன்னு பதிகந்தோறும் பாடல் முழுக்க அதை வச்சு பதிவு பண்ணி கொடுத்துடுறார். அதுக்கப்புறம் அங்கேருந்து யாத்திரையை தொடர்றார். தொண்டை நாட்டிலேருந்து நடுநாடு அந்த பக்கமெல்லாம் கடந்து திரும்பவும் சோழ நாட்டுக்கு போய் போகக்கூடிய காலத்துல சருமத்துல ஒரு விதமான நோய் ஏற்பட மாயவரத்தை அடுத்து இருக்கக்கூடிய திருத்துருத்தின்னு சொல்லப்படும் குத்தாலம் திருத்தலம், குத்தாலம் அது திருநெல்வேலி கிட்ட இருக்கு, இது குத்தாலம்.
திருத்துருத்தி குத்தாலம், குத்தாலம், குற்றாலம்ங்கிறது திருநெல்வேலி. குத்தாலம், குத்தாலம்
அங்க அந்த உத்தால மரம்னு சொல்லப்படுற விசேஷமான ஒரு மரம் ஸ்தல விருட்சம் உக்தாலம்னு சொல்றது.
அதான் குத்தாலம்.
அது பேர் மழுவி குத்தாலம்னு ஊர் பேரை சொல்றது.
ஓ
பதிகத்துல துருத்தின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது அப்பர் சுவாமிகள் பாடல்ல சொல்லும் போது துருத்தியா தான் அந்த ஊர். துருத்தினா தீவு, ரெண்டு பக்கமும் காவேரி பாய நடுவுல தீவா அந்த ஊர் இருந்திருக்கு.
ஓ
அதனால அவங்க காலத்துல இருந்தே அதை துருத்தியாகத்தான் இருந்து ஒரு மணல் மேடு மாதிரி இருந்ததை சொல்றாங்க. அந்த பகுதியில் பாபநாசம் இந்த பகுதிகளெல்லாம் நீங்க நிறைய நடுவில் நடுவுல திட்டுக்களை பார்க்கலாம் காவேரியில.
இருக்கு.
அந்த மாதிரி இருந்த ஒரு ஊர் தான் ஒரு காலத்துல. இப்போ காவேரி விலகி போய் தனி ஊராகவே அது காட்சி தருகிறது. அந்த திருத்துருத்தி தலத்துக்கு போய் அங்கே எழுந்தருளி இருந்து அந்த சுவாமிக்கு சொன்னவார் அறிவார்னே பேர்
சொன்னவார் அறிவார்.
அறிவார். அது வந்து பதிகத்துல சுந்தரர் தான் அந்த திருநாமத்தை சூட்டுறார். அந்த சரும நோய் நீங்க அங்க தங்கி இருந்து அந்த கோயிலிலேயே ஒரு குறிப்பிட்ட குளத்தை சுவாமி காட்டி கொடுத்து அதுல மூழ்கி எடுத்துடும்படியா சொல்றார். சேக்கிழார் பதிவு பண்றார். அந்த குளத்திலேயே சுவாமிகள் அத்தனை காலம் தங்கி இருந்து நித்தமும் மூழ்கி சிவபெருமானை தரிசனம் பண்ணி அந்த சரும நோய் நீங்க பெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. அந்த பதிகத்துக்கு அந்த சிறப்பும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அதை குறிப்பாக எடுத்துக்கிட்டு அடியனுக்கு தெரிந்தே ஒருத்தருக்கு ஈரப்பதம் ரொம்ப குறைஞ்சு போய் தோல் சுருக்கங்கள் ஆகி திட்டு திட்டா ஆன போது அந்த இத்தனை வாரங்கள்னு அங்கே தங்கியிருந்து அதை ரொம்ப நியமத்தோடு அனுஷ்டித்து பயன்பெற்றது.
குத்தாலத்தில்
அடியேனே அதுக்கு சாட்சி, நானே பார்த்துருக்கேன் அதை. அது ஒரு அற்புதம் மாதிரி குத்தாலம் தலத்திலே உக்தவேதீஸ்வரர்னு அந்த சுவாமியோட பேர், உக்தவேதீஸ்வரர்.
உக்தவேதீஸ்வரர்.
உத்தால மரம், சுவாமி திருக்கல்யாணத்துக்கு சாட்சியாக அந்த மரம் இருந்ததெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான திருத்தலம். பல்வேறு பாவங்களுக்கும் அது அந்த அந்த ஸ்தல தரிசனம், அந்த சுவாமிக்கு பண்ணக்கூடிய வழிபாடுகள் பாவ விமோசனமாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு உத்தமமான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு போய் சரும நோயும் நீங்க பெற்று திருவாரூருக்கு புறப்பட்டு போறார். இன்னும் இடக்கண் பார்வை தான் கிடைச்சிருக்கு, இன்னொரு கண்ணில் பார்வை வரலை.
வழக்கண்ணு இன்னும் கிடைக்கல.
என்ன தைரியம்னா எப்படியும் திருவாரூருக்கு போயிட்டா நம்ம சுவாமி கைவிட மாட்டார், அவர் நம்மளை பார்த்து பாருங்கிற ஆசையில புறப்பட்டு வேக வேகமாக திருவாரூருக்கு போறார். திருவாரூர் எல்லை அடைஞ்சதுக்கு அப்புறமும் பார்வை கிடைக்கல. அப்போ பொறுமை எல்லாம் ஒரு அளவில் தியாகராஜா கிட்ட தானே உரிமை கொண்டாட முடியும். அதனால இப்போ சந்தோஷமா போருமா, இப்போ ஒரு கண் பார்வையை பறிச்சு அந்த அந்த நிலையில வச்சுட்டீங்கல்ல, நல்லா இருங்க நீங்க அப்படிங்கிற துணியில ஒரு பதிகமே பாடுறார்.
ஓ,
ஆரம்பிக்கும் போது அது மீளா அடிமை உமக்கேன்னு ஆரம்பிப்பார்.
அடிமை தானே, மீள அடிமை,
மீளா அடிமை, அதுவும் இந்த அடிமைத்தனத்துக்கு முடிவே கிடையாது அப்படின்னு ஆரம்பிப்பார். படிக்கும்போது நமக்கே ஆஹா சுவாமி ரொம்ப கொண்டாடுறாருன்னு தோணும். அது முடியும் போது பார்த்தீங்கன்னா திருவாரூரீர் வாழ்ந்து போதீரேன்னு முடிச்சிருப்பார் அந்த பாடலையே.
வாழ்ந்து போதீரே,
நல்லா வாழுங்க, நல்லாவே இருங்கிற மாதிரி ஒரு துவனியில, நல்லா இருங்கன்றது ஒரு துவனி, நல்லா இரு அப்படிங்கிறது இன்னொரு துவனி இல்லையா?
நல்லா இருங்க,
அந்த அந்த துவனிலேயே சொல்லியிருப்பார் அந்த பாடல் முழுக்கவும். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூளா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார்த்தங்கள் அல்லல் கண்டக்கால் வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரேன்னுவார்.
ஆஹா
உனக்கே ஆளாக இருக்கக்கூடிய அடியாரை பார்த்து அவன் படுற கஷ்டத்தையும் பார்த்து வாழாங்கிருப்பீர் அப்படிங்கிறார்.
சும்மா இருக்கீங்க,
எப்படி பேசாம இருக்க முடியுது உங்களால? இது ஒரு தலைவனுக்கு அழகா பாட்டு முழுக்க அந்த மாதிரி திட்டியிருப்பார்,
வச்சு வாங்கிட்டார்.
முழுக்கவே திட்டியிருப்பார். நாய் போல கிடந்தேனே, ஒரு சாமானியன் தான் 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 காலையே இட்டு காலிட்டே இருக்கிற நாய்க்கு ஒரு வேளை சோறு வைக்க தவற மாட்டானே, அந்த அளவுக்கு திருஷ்டாந்தம் எல்லாம் எடுத்து சொல்லி இவ்வளவு தூரம் கதறி தீர்த்தும் உங்களை நம்பி வந்தும் பண்ணலைல்ல நீங்க அப்படின்னு அந்த பதிகம் முழுக்க பாடி முடிச்சு அந்த பதிகத்தினுடைய சிறப்பு அதை முடிச்சுட்டு ஊருக்குள்ள போறார். தியாகராஜா போய் பார்க்க மாட்டேன்னு இருந்துடுறார்.
ஆ, இது வந்து ஊருக்கு வெளியிலேருந்தே பாடுறாரு.
இந்த மாதிரி ஒரு தோஷத்தோட நான் போய் அவர் முன்னாடி நிற்பேன். வெளியிலே பாடுறார், ஊர் எல்லையில இந்த பதிகத்தெல்லாம் பாடி முடிச்சுடுறார். ஊராரெல்லாம் இவர் வந்துட்ட செய்தி கேட்டு எல்லாரும் இருக்காங்க. வந்து கூட்டிட்டு போக தியாகராஜாவை நான் ஒரு கண்ணோடலாம் வந்து பார்க்க மாட்டேன், அவரை பார்க்கறதுக்கு அவருக்கு தான் எனக்கு பண்ணி வைக்கணும், ரெண்டு கண் பார்வையும் இல்லாமன்னு சொல்லி இந்த திருவாரூர்லேயே இன்னொரு பாடல் பெற்ற ஸ்தலம், கோயில் வாசல்ல தேரடியை ஒட்டியே இருக்கக்கூடிய தூவாய்நாதர் கோயில். அது அது ஒரு தனி பாடல் பெற்ற ஸ்தலம்.
அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. திருவாரூர் போனால்
திருவாரூர் ஊர் கோயிலுக்குள்ளேயே ஒரு தலம் இருக்கு, அதுவும் பாடல் பெற்ற ஸ்தலம்.
அது தெரியும்.
அச்சலேஸ்வரம் வந்து அது தனியாக அதுவே பாடல் பெற்ற தலம்.
இது வந்து தேரடியில் இருக்காது,
தேரடிக்கு எதிர்வே, தேரடியை ஒட்டியே இருக்கும் தூவாய்நாதர்னு சுவாமியினோட பேரு, பாடல் பெற்ற ஸ்தலம்.
அதுவும் பாடல் பெற்றது.
பரவையுன் மண்டலின்னு அதற்கு பேர்.
மண் தளியா இருந்திருக்கு அந்த காலத்துல பாடும்போது மணற்கற்களால கட்டியிருக்கணும், அதனால மண் தளிங்கிறாங்க. பரவியின் மண் தளிங்கிற அந்த தலத்துல போய் உட்காந்துடுறார். அங்கிருந்து இவர் எல்லாத்தையும் பார்த்து எல்லாம் முடிக்கட்டும்னு சாயரட்சை ஆகுதான். அந்த திருவாரூர் சாயரட்சைக்கே உரித்தான சிறப்பெல்லாம் இங்கிருந்து கேட்டுக்கிட்டு சுந்தரரால் உள்ள போக முடியலன்னா எப்படியெல்லாம் மனம் ரணப்பட்டிருக்கும்னு பாருங்க. அதெல்லாம் தாங்கி முடிச்சு கடைசியில சுவாமி அவருக்கு கண் பார்வை கொடுத்து அப்பதான் ராத்திரி போய் சுவாமியை தரிசனம் பண்றார்.
அன்னைக்கு
அர்த்தஜாமத்தில் அப்பதான் போய் தரிசனம் பண்றார். ரொம்ப சந்தோஷப்பட்ட அடியார்கள்லாம் ஆஹா நம்பியார் ஒருவர் திரும்பி வந்துட்டாருன்னு வீட்டுக்கு போய் அந்த செய்தியை சொல்லலான்ட்டு போய் நிற்கும் போது தான் பறவையாருக்கு அந்த சங்கிலியார் விஷயமெல்லாம் ஏற்கனவே வந்துருச்சு செய்தி.
இவர் ஏற்கனவே பரவையார திருமணம் புரிஞ்சு தான் இங்கே திருவெற்றியூர் வந்திருக்காரு.
ஆமா, அங்க திருக்கல்யாணமாகி அங்க சில அற்புதங்கள்லாம் முடிச்சு அம்மையாரோட கூடியிருந்து பல தொண்டெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யாத்திரையா வரும்போது தான் இங்கே இந்த ரெண்டாவது திருக்கல்யாணம் நடக்குது.
திருவெற்றியூரில் சங்கிலியாரை பார்க்குறாங்க.
இந்த செய்தியெல்லாம் அம்மையாருக்கு அங்கே போயிடுது.
சங்கிலியாரை
பறவையாருக்கு போக நல்லபடியாக வரட்டும், நீங்க யாராவது உங்க வீட்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் கதவை பூட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் சுவாமி கிட்ட இவர் போய் கெஞ்சி சுவாமி தூது நடந்து அன்னைக்கு ராத்திரி இல்லாத கலாட்டாலாம் நடந்து 2 வாட்டி சுவாமி அவர் வீட்டு வாசல்ல போய் காத்து கிடந்து, வேற ஒண்ணுமே இல்லை, இவர் வந்து அவ என்கிட்ட சிரிச்சு பேசி சந்தோஷமா திருப்பி சேர்த்துக்கலன்னா நான் உன்னை பாட மாட்டேன் இப்படியே சொல்லிவிடுறார்.
இப்படி ஒரு டீல், பாட மாட்டேன்.
பாட மாட்டேன்னு விடுறார். சுவாமி சுந்தரரை கீழே அனுப்பினதே தமிழ் கேட்கறதுக்காகத்தான் அனுப்பினார். சொத்தமிழால் நம்மை பாடுகன்னு தான் சொன்னார். நீ பித்தன்னு திட்டு பேயன்னு திட்டு, திட்டினாலும் திட்டு, தமிழ்ல என்ன திட்டு, நீ திட்டி நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னாரு.
பித்தன் என்றாலும் பேயன் என்றாலும் சித்தமெல்லாம்
அந்த அந்த அளவில் அவர் பால் தான் செல்லும் இல்லையா? அது சுவாமிக்கு வந்து சுவாமிக்கு அவர் பால் செல்லும். சுந்தரர் பித்தன்னு சொன்னாலும் பேயன்னு சொன்னாலும் சிவபெருமான் எப்பயுமே சுந்தரர் சுத்தி தான் வருவார். அதனால சுந்தரன் தமிழ் கேட்காம நான் எப்படி இருக்க முடியும்? அதனால கவலையப்படாம கிளம்பி சடையை வாரி முடிச்சுக்கிட்டு கிளம்பி நேரா தூதுக்கு போறேன்னு தியாகராஜா புறப்பட்டு தூது நடந்தது.
திருவாரூர் வீதிகளில் சிவபெருமான் நடந்திருக்காருன்றீங்க.
தெற்கு கோபுர வழியாவே ஆவேசப்பட்டு வெளியில வந்து பாதி ராத்திரியில தேவர்கள்லாம் புடைசூழ சுவாமி நடந்துட்டாருன்னா என்ன இருக்கு அப்புறம் அத்தனை பேரும் பண்ண காரியத்தெல்லாம் போட்டுட்டு திப்பு திப்புன்னு கூட ஓடி வந்துடுறாங்க. ரெண்டாவது வாட்டி தூது நடக்கும் ஒரு பயம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறார் சுவாமி. நீங்க பாட்டு மொத்தமா கும்பலா போய் வீட்டு வாசல் நின்னா நான் அமைதி பேச்சுவார்த்தைக்காக போறேன், இத்தனை பேரோட போய் நின்னா அவ அப்புறம் முகம் கொடுக்கலன்னா என்ன? ரெண்டாவது வாட்டி வர்றதுக்குள்ள அம்மையாருக்கு வந்தது சுவாமினே தெரிஞ்சிடுது. முதல்ல அர்ச்சக வேஷத்துல போறார்.
ஓ,
அந்த அந்த லீலையெல்லாம் ஐயோ தனியாக ஒரு நாள் பேசுவோம். அது ரொம்ப ஆச்சரியமா பண்ணியிருப்பார். லீலா வினோதம்னா தியாகராஜாக்கு தான். அத்தனை லீலைகள் அத்தனை லீலைகள். அது அது இப்போ அங்கேயே இருந்தபடியே சுவாமி ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தாருன்னா அந்த அம்மையாரும் பரமசிவபக்தை, ருத்ரகணிகையார் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டார்.
அவ்வளோதான்.
அது அவ்வளவு சுலபமா முடிச்சுட்டா அப்புறம் என்ன இருக்கு? சுந்தரர் வந்து கிட்டத்தட்ட அந்த ராமாயண காட்சி மாதிரி கண்டேன் சீதைன்னு சொல்லுவாரான்னு இவர் காத்துக்கிட்டு இருப்பார்.
சரி.
போயிட்டாரே வரணுமே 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 இவர் அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பார். ரொம்ப நேரம் ஆச்சே, அங்க என்ன ஆச்சோ ஏதோன்னு இவர் இருப்பார். சுவாமி அங்கேருந்து சுவாமி ஒரு மாதிரி தான் புறப்பட்டு வருவார். இப்ப இவங்கிட்ட போயிட்டு அந்த அம்மா மாட்டேன்னு சொல்லிட்டாங்கிறத எப்படி சொல்லுவேன்? ஆத்மஹத்தி வரைக்கும் போயிடுவார் சுந்தரர், அது வரைக்குமே போயிடுவார்.
ஓ ஓ ஓ,
அதுக்கப்புறம் சுவாமி இதுக்கு மேல விட முடியாதுன்னு புறப்பட்டு போய் போவார், போய் பேசுவார்.
திருப்பி போய் பேசுகிறேன்.
அதெல்லாம் விசேஷமா அதெல்லாம் கண்டிருப்பார்.
ஸோ அங்கே தெற்கு தெருவில் இப்போ இன்னமும் பறவை
அந்த கோபுர வாசல் வழியே புறப்பட்டே போனார். இன்னைக்கும் அந்த பரவையார் திருமாளிகைன்னு ஒரு கோவில் இந்த தெற்கு கோபுரத்து வாசல்லையே இருக்கு.
அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
கர்ப்பகிரகத்துல சுந்தரரும் பரவையாரும் ஆச்சரியமா திருக்கல்யாண கோலத்திலேயே நித்திய கல்யாண கோலத்துல இருப்பாங்க.
ஸோ அந்த அந்த வீதி மண்ணை எடுத்து நம்ம நெத்தியில் பூசிக்கணுன்றீங்க.
அவசியம் அடியன் எப்போதுமே சொல்றது, பூஜையிலேயே அடியன் ஒரு சின்ன மரப்பெட்டியில அங்கேருந்து கொஞ்சம் மணல் எடுத்து எழுந்தருளை பண்ணி வச்சிருக்கேன்.
மணல் எடுத்து வந்து வச்சிருக்கீங்க.
அடியன் அங்கேயும் திருப்பெருந்துறையிலையும் இருந்து மண் எடுத்துட்டு வந்து சுவாமி வீட்டுல நித்திய சிவபூஜையில வச்சிருக்கிறது.
ஓ,
அது மொத்த சைவாகம ஞானத்தையும் மாணிக்கவாசகருக்கு உபதேசம் பண்ண மண் அங்க. இது எங்க சுவாமி காலால நடந்த மண்ணாச்சே. தியாகராஜா மிதிப்பட்டு அந்த துகள் ஏதான ஒன்று இருக்கலாமே, ரொம்ப இல்லையே, என்ன ஒரு 1400 வருஷம் 300 வருஷம் தானே, அதுல ஒரு துகள் தப்பிச்சு இருந்திருக்கலாமே, அதுல ஒண்ணு வெடிஞ்சு ரெண்டாயிருக்கலாமே, அது மொத்தம் அந்த அத்தனை டப்பால ஒரு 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 மண் எங்க சுவாமி திருவடிப்பட்டது இருக்காதா? அந்த அந்த அளவுக்கு அந்த அந்த ஸ்தலத்துக்கு அவ்வளவு விசேஷத்தை சேக்கிழார் கொண்டாடுறார். அதனால தான் திருநகர சிறப்பிலேயே அந்த வீதி சிறப்பு அவ்வளோ பாடுவார். நகரம்னா திருவாரூர்னு எடுத்துக்கிட்டார்.
ம்
அது சோழ தேசத்தை கட்டி ஆண்ட சேக்கிழார் காலத்துல பெரும்பான்மை கங்கை கொண்ட சோழபுரம் தலைநகரமா இருந்திருக்கலாம்.
ம் இருந்திருக்கலாம்.
அதை பாடலை, தஞ்சாவூரை பாடலை, பழையாறையை பாடலை, தில்லையை கூட பாடலையே.
ம் இல்லை, கோயில்னாக்க தில்லை தானே நமக்கு.
நகரம்னு வந்தா திருவாரூர் தான், அதை பாடல. ஆனா கோயிலுக்குள்ள இருக்கிற திருமூலட்டானம் திருவாரூர் தானே, மூலஸ்தானம் தானே சுவாமி இருக்கிற இடம். திருமூலட்டானத்து திருவாரூரை தான் நகரம்னு வச்சு பாடுறார். நாடுன்னா சோழ நாடு, ஆறுன்னா காவேரி, மலைன்னா கைலாய மலை, அந்த வரிசையில நகரம்னா திருவாரூர். அப்படி வச்சு பாடி அந்த ஊருடைய சிறப்பு, அந்த வீதிகள்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லுவார். அந்த வீதிகள்ல சுவாமி நடந்ததுன்னா தர்ம சம்ஸ்தாபனமும் அங்கதான் பண்றார் சுவாமி. தர்மஸ்தாபனம் மனுநீதி சோழன் கதையில திருவாரூர் வீதியில தானே அத்தனையும் பண்றார்.
கரெக்ட் கரெக்ட்.
அறம் எதுங்கிற அந்த அரசனை விட அமைச்சனா பட்டிமன்றம் தான் வைக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் நியாயத்தோடு கூடிய பட்டிமன்றம், அறிவு வளர்க்கக்கூடிய பட்டிமன்றமா இருக்கும். அந்த மனுநீதி சோழனால் உபயோகம் இல்லாமல்ங்கிற அவனுடைய அமைச்சனுக்கு ஒரு பக்கம் இளவரசன், இன்னொன்னு இளவரசன் பேர்ல ஏதோ கரிசனம் மட்டும் இல்ல, ராஜா பாட்டுன்னு அவரை ஏத்தி முடிச்சுட்டு போயிடுறாரு. அடுத்த ராஜா யாரு? அவர் இல்லைன்னா என்ன ஆகும்?
இளவரசர் தான்
அமைச்சருக்கு அந்த பயம் வேற இருக்கு. இவர் ஒரு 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 உணர்ச்சி மேலீட்டுல தர்மம் பிழைச்சானா அதே அதே பாவத்தை நான் சுமக்கிறேன், அந்த கஷ்டத்தை நான் சுமக்கிறேன், பசுமாட்டா நான் அழறேன்னு இவர் போயிடுறாரு.
பண்ணிடுவார்.
நாடு அமைச்சர்கிட்ட அந்த உரிமை, அந்த ஒரு கடமை வேற இருக்கு.
கடமை.
அதையும் விட்டு கொடுக்க முடியாம சுவாமி உயிர்ப்பிக்கணும்னு நினைச்ச போது சேக்கிழார்
எந்த ஆர்டர்ல உயிர்ப்பிக்கிறார்?
எப்படி யாரை தெளிவிச்சு எழுந்திருக்கிறதுன்னு முதல்ல அமைச்சரை எழுப்பிட்டா அவர் எழுந்து பார்த்து பிள்ளையும் எழுந்திருக்கல, கண்ணும் எழுந்திருக்கலன்னா மறுபடியும் எழுந்து போனாலும் போயிடுவார்.
திருப்பி வந்துடுவார், திருப்பி விடுவார்.
யாருன்னு ரொம்ப இதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கா சுவாமி நடத்தி. தியாக வினோதம்னா தியாக வினோதம் தான் அது. கைலாசவாசனா இருக்கிற சுவாமி செய்வாரா இப்படின்லாம் அவ்வளவு சாமர்த்தியம் உண்டான்னு தெரியல. தியாகராஜா உண்டு அந்த வினோதம், நித்திய வினோதம் அங்க அப்படி நடத்திக்கிட்டு இருப்பார்.
இவருக்கு ரெண்டு பார்வையும் கிடச்சி கிடச்சி அப்புறம் பறவையாரோட
அங்க திருவாரூர்ல இரண்டாம் பார்வையும் கிடைச்சு சுவாமியை கண்ணார கண்டு தரிசிச்சு அதுக்கப்புறம் பரவையாரோட ஊடல் தீர்த்து அன்று இரவு கடைசியா வாங்க அப்படின்னு உடனே திபுதிபுன்னு உள்ள போயிடுற தங்கி இருந்து அதற்கு மேல நிறைய அற்புதங்கள்லாம் நடக்கிறது. அது அப்படியே போகுது. ஆனா கண் பார்வை விஷயமாகன்னு இந்த ரெண்டு பதிகங்களை எடுத்துக்கிறோம். இடக்கண் பார்வையை கச்சி ஏகம்பத்திலே சுவாமிக்கு கொடுத்தது ஆலந்தான் உகந்தமுது செய்தானே பதிகத்தினாலேயும், மீளா அடிமை பதிகத்தினாலே வலக்கண் பார்வையை இந்த தலத்திலே கொடுத்ததாகன்னு இரண்டையும் சொல்றது.
அங்கே கிடச்சிது வழக்கன்.
அதனால தான் இந்த ரெண்டு தலத்தையும் பிருத்வி தலம்போம்.
இப்போ கண் பார்வை சரியா இல்லாதவங்க இந்த ரெண்டு இதையும் அவசியம் பாருங்க.
பஞ்சபூத தலங்கள்ல அவசியம் பாராயணம் பண்ணணும், நிச்சயம் பாராயணம் பண்ணணும். சத்தியமாக அதற்கு தீர்வு கிடைக்கும், சர்வ நிச்சயமா சொல்லலாம், மாற்று கருத்தே கிடையாது. மனதார அதை பாடலை பாடிட்டு வரும்போது நிச்சயமா சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். சுந்தரர் தமிழுக்கு இல்லாம எதுக்கு சுவாமி அருள் போறார்?
மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் இன்னும் ஒரு அருளாளர்கள் நிகழ்த்திய அற்புதங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நிச்சயமா நன்றி.
நன்றி.